எங்கள் குல நாயகனே முனியப்ப சாமி.
மாவட்டம் வேட்டக்குடி ஊராட்சியில் முனியப்பர் கோயில் பாரம்பரியமாக மக்களுடைய பொது கோயில். அந்த கோயிலில் பஞ்சாயத்து கட்டடம் வருதுன்னு சொல்லிட்டு பிடிஓ, பஞ்சாயத்து கிளர்க்கு அத்து மீறி போலீஸை வச்சு வேட்டக்குடியில் வந்து கோயில் இடத்துல கட்டக்கூடாதுன்னு சொல்லியும் அதன் பிறகு போலீஸை வச்சு ஜனங்களை, பொது ஜனங்களெல்லாம் தெருத்தி விட்டுட்டு கொப்பளிங்க வச்சு 7 குழி எடுத்திருக்காரு எஸ்ஐ வந்து. அதை கேட்கறதுக்கு டெப்டி பிடிஓ என்ன சொல்கிறாரு, உங்கள் முனியப்பரை வந்து எனக்கு மனு கொடுக்க சொல்லுங்க, நான் கட்டுறதை நிறுத்துறேன் அப்படின்னு டெப்டி பிடிஓ கணபதி அவர்கள் சொல்கிறாரு வேட்டக்குடி ஊராட்சியில். உங்களுக்கு என்ன வேலை, இது எங்கள் அரசாங்க சொத்து அப்படின்னு சொல்கிறாரு டெப்டி பிடிஓ. எங்கேயோ இருந்தவருக்கு எங்கள் ஊரில் அவ்வளோ உரிமையா, பாரம்பரியமாக சாமி கும்பிடுற எங்களுக்கு அதில் உரிமை இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, பஞ்சாயத்து கிளர்க்கு இந்த இடத்துல கட்டியே தான் தீருவேன் அப்படிங்கிறாரு. 43 லட்சம் சேங்ஷன் ஆகிருக்கு. சரி, அரசாங்க கட்டடத்தை கட்ட வேணாம்னு நாங்கள் சொல்லலை. எவ்வளவோ நத்தம் இருக்குது, புறம்போக்கு இருக்குது, பொது இடம் இருக்குது, அங்கே கட்டிக்க வேண்டியதானே. அங்கேயும் இடம் இல்லைன்னு சொன்னால் 43 லட்சத்தில் 5 லட்சத்தை போட்டு ஒரு 5 சென்ட் மண் வாங்குங்க, அதன் பிறகு அந்த கட்டடத்தை கட்டுங்க. இதெல்லாத்தையும் விட்டுட்டு கோயில் இடத்துல இப்போவே 1 ஏக்கர் 58 சென்டில் 50 சென்ட் அரசு கட்டடம் தான் இருக்குது. பாக்கி கோயிலுக்குன்னு இருக்கிறது 1 ஏக்கர் தான். அந்த 1 ஏக்கரையும் கட்டடம் கட்டிட்டா பொதுமக்கள் எப்படி சாமி கும்பிடும்? ஒரு திருவிழா நடத்துவோம், ஒரு ஸ்டேஜ் போடுற இடம். அந்த இடத்துல அத்து மீறி காவல்துறை, கருவேப்பிலங்குறிச்சி காவல்துறை அத்து மீறி வரம்பு மீறி வேட்டக்குடி ஊராட்சியில் வந்து அராஜகம் பண்ணி அந்த கட்டடத்தை கட்டுறேன்னு சொல்லுது. இதுக்கான தக்க நடவடிக்கை வந்து மாவட்ட ஆட்சியர் எடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுவோடையும் நாங்கள் விட மாட்டோம். நாளைக்கு காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறுற வரைக்கும் உண்ணாவிரதம் பொதுமக்கள் இருப்போம். முனியப்பர் கோயிலில் 9 to 6 உண்ணாவிரதம் இருப்போங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்க மாநில தலைவர் அறிவழகி.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் வேட்டக்குடி முனியப்பர் கோயில் பிரச்சனையாக உண்ணாவிரத போராட்டம். கட்டிடம் கட்ட, ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்டுறதுக்கு வராங்க. கோயிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்டக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஆட்சியர் சார்பாக மாவட்ட ஆட்சியர் கடலூருக்கு வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அங்கே 24, 23 ஆர்டிஎம் மனு கொடுத்துருக்குறோம் விருத்தாசலத்தில் சார் அலுவலகத்துலேயும். அந்த கோரிக்கையை ஏற்று உண்ணாவிரதம். சுந்தரமூர்த்தி, எங்கள் அப்பா பேர் வீராசாமி.
முனியப்ப சாமி, முனியப்ப சாமி, முனியப்ப சாமி, முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, முனியப்ப சாமி, முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி.